Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் கூட உங்களோடு பேசுவதற்கு கர்த்தர் கொடுத்த கிருபைக்காகவும் ஸ்லாக்கியத்திற்காகவும் நம் தேவனுக்கு முதலாவதாக நன்றி செலுத்துகிறேன். குட்டீஸ், வாலிப நண்பர்கள், பெற்றோர்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் கிருபையால நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். குட்டீஸ் எல்லாரும் வந்துட்டீங்களா? மெசேஜை கவனிக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம எதை குறித்து பார்க்க போறோம் தெரியுமா? பரிசுத்த வேதாகமத்தை குறித்து பார்க்க போறோம். புதையலை தேட போறோம், பொக்கிஷங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்ள போறோம். என்ன பண்றதுக்கு வேலையும் இல்லை, காசும் இல்லை. அம்மாட்ட இருந்து டெய்லியும் திட்டு மட்டும் தான் இவ்வளோ வாங்குறேன். இப்போ இந்த கொரோனானால நாடு போகிற போக்குக்கு யாராவது வேலை கொடுப்பாங்களா? கண்டிப்பாக தரமாட்டாங்க. கொடுக்கவும் இவ்வளோ புக்கு படித்தேன், இல்லை இவ்வளோ புக்கு படித்தேன், ஒரு ஆள் ஒரு ஆள் வேலை தந்தாங்களா? ஒருத்தர் கூட வேலை தரல. எவ்வளோ கஷ்டமா இருக்கும். என்ன பண்ணுறதுக்கு கடவுளே, இப்படியே லைஃபு போயிருமோ? யார் யாருக்கோ புதையல் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. த பண புதையல் கிடைக்குது, காயின்ஸ், தங்க காயின்ஸ் எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒரு புதையல் கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும், அப்படியே உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு நான் சொல்ல, அது எங்கள் அம்மாவுக்கு கேட்க போய் எங்கள் அம்மா மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் லாஸ்ட் முடிவில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்னாங்க. அது என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? உன்னுடைய தேவைகள் எதுவோ, உனக்கு வேலையோ, என்ன தேவைகள் இருந்தாலும் ஏசப்பா மட்டும் தான் சந்திக்க முடியும், ஏசப்பா மட்டும் தான் தர முடியும் நீ கேட்ட உடனே. அதனால நீ ஏசப்பாவை நோக்கி பாரு, ஏசப்பாவோட சேர்ந்து நட, நீ கேட்டதை தருவாங்க. இன்னும் நீ கேட்ட பொக்கிஷங்கள் புதையல்கள் எல்லாம் ஏசப்பாட்டா இருக்குது, ஏசப்பாட்டா கேளு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அம்மா சொல்லிட்டாங்க, நம்ம இப்படி நடப்போமா? நடக்க மாட்டோம் தானே, கண்டிப்பா நடக்க மாட்டோம். ஆனா நான் அப்படி இல்லையே, எங்க அம்மா சொன்னதை நான் கேட்டேன். ஏன்னா அம்மா இல்லையா, அவங்க சொன்னதை நான் அதை கேட்டுக்கிட்டேன். அப்புறம் என்ன பண்ணனே, ப்ரேயர் பண்ணனே, bible படித்தேன். ஃபர்ஸ்ட் படிக்க நேரம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் படிக்க படிக்க என்கிட்ட இருந்து ஒரு பாரம் என்னை விட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஆழமாக படிக்க படிக்க ஏசப்போட நடக்க நடக்க ஏசப்பா ஃபர்ஸ்ட் எனக்கு தந்தது சமாதானம். அது எப்படி இருந்து தெரியுமா அந்த சமாதானம்? அந்த சமாதானம் நம்மகிட்ட இருந்தால் இந்த உலகத்துல எதுவுமே தேவையில்ல. அப்புறம் நான் கேட்டதையும் தந்தாங்க, நான் கேட்காததையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா என்ன பண்ணணும், நம்ம ஏசப்பா கூடயே நடக்கணும். அதுதான் வசனத்துல கூட சொல்லப்பட்டிருக்குது. நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான்னு சொல்றாங்க. பாத்தீங்களா, வசனத்தின் மூலம் எப்படி பேசுறாங்க ஏசப்பா? அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு இருள் இருக்காது, ஒரு கஷ்டம் இருக்காது. நம்ம வாழ்க்கையில ஒரு வெளிச்சம், ஒரு சந்தோஷம் தான் இருக்கும், ஒரு கஷ்டத்துக்கு இடம் இல்லை அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. அப்போ நம்ம ஏசப்பா கூட நடக்கணும் தானே, நடப்போமா? இன்னும் ஒரு விஷயம், ஏசப்பாவோட நம்ம நடக்கிற நேரம் ஏசப்பாவோட ஐக்கியமா, ஏசப்பாவோட பிள்ளைங்களா, ஏசப்பா பிடிச்ச பிள்ளைங்களா இருந்தோன்னா ஏசப்பா நமக்கு நிறைய பொக்கிஷங்களையும் புதையல்களையும் தருவாங்க. ஏசப்பாட்ட அந்தகாரத்துல நிறைய பொக்கிஷங்களும் புதையல்களும் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? உண்மையான்னு கேட்கிறீங்களா?
நான் சொல்றதை விட வேதாகமத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு. வேதாகமத்துல வசனத்தை வாசிக்கட்டுமா பாக்குறீங்களா? ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். ஆமென். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க தானே புதையலும் பொக்கிஷமும் ஏசப்பாயிட்ட இருக்குது. சரி, இன்னும் ஏசப்பாட்ட மறைப்பொருட்களும் நிறைய இருக்குது. அப்போ நம்ம இதெல்லாம் பெற்றுக்கொள்ளணும் தானே, இன்னும் அந்த மறைப்பொருளை தெரிஞ்சு கொள்ளணும் தானே. அது எப்படி தெரிஞ்சு கொள்ள முடியும், எதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா பெற்றுக்கொள்ளலாம். ஆனா ஏசப்பா ஆல்ரெடி நம்மகிட்ட ஒரு பொக்கிஷத்தை, அந்த பொக்கிஷத்தை நம்ம தெரிஞ்சு கொண்டோம்னா மற்ற பொக்கிஷங்களை நம்ம ஈஸியா பெற்றுக்கொள்ளலாம். அது என்ன பொக்கிஷன்னு கேக்குறீங்களா? சொல்லட்டுமா? எஸ், நம்மளுடைய பரிசுத்த வேதாகமம் தான். நம்மளுடைய இந்த பரிசுத்த வேதாகமம் தாங்க பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை வச்சுதான் பரலோகத்துல இருக்க எல்லா பொக்கிஷத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நித்திய ஜீவன் கூட நம்ம இந்த பரிசுத்த வேதாகமத்துல தான் இருக்கு. அப்போ நம்ம இதை தினமும் படிக்கணும் தானேங்க. படிச்சு ஏசப்பா பிள்ளையா இருக்கணும் தானே. ஏன் வேதாகமத்தை பத்தி இவ்வளவு சொல்றேன்னா, ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஒவ்வொரு வார்த்தை, அந்த வார்த்தை எங்கெங்க இருக்கு? இந்த வசனத்துல தாங்க இருக்கு, இந்த பைபிள்ல தான் இருக்குது. இந்த வேதாகமம் தான் ஏசப்பா. அப்ப ஏசப்பா சொல்றபடியே நம்ம வந்து கேட்கணும் தானே. ஏசப்பா இன்னொரு காரியம் சொல்றாங்க, அவருடைய வார்த்தையினாலும் பிழைப்போம்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த வசனத்தை தியானிக்க தியானிக்க அதை உட்கொள்ள நேரம் நம்மளுடைய நோய்கள் வந்து குணமடையும், நம்மளுடைய கட்டுகள் உடைக்கப்படும். அப்புறம் என்னன்னா நம்ம பேசுற வாயின் வார்த்தைகள் வந்து பரிசுத்தமாக்கப்படும். நம்மளுடைய மாம்சமான கண்கள் வந்து அவிழ்க்கப்பட்டு ஆவிக்குரிய கண்கள் வந்து நம்ம பெற்றுக்கொள்வோம். இப்படின்னு கர்த்தர் ஏசப்பாவோட வார்த்தை வசனங்கள் இந்த பரிசுத்த வேதாகமம் நம்ம இவ்வளோத்துக்கு பரிசுத்தமாக்கப்படும். வேதத்தை நம்ம தினமும் தியானிப்போம். இன்னொன்று என்னன்னா, எல்லாரும் வந்து வேதாகமத்தை பைபிளை படிக்கிறோம், ஆனா இதனுடைய மறைப்பொருட்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடிய மாட்டேங்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, வே வேதத்தை வாசிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ரேயர் பண்ணணும். அந்த ப்ரேயர் பண்ண நேரம் நம்ம ஒரு வசனத்தை சொல்லி ப்ரேயர் பண்ணணும்னு வேதாகமத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். ஆமென். அப்ப ஜெபத்துல இந்த வசனத்தை சொல்லி நம்ம ஜெபிக்க நேரம் நமக்கு ஏசப்பா உதவி பண்றாங்க. அதனுடைய மறைப்பொருட்களை தெரிஞ்சு கொள்ளலாம், அதனுடைய அதிசயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம், அற்புதங்களை பெற்றுக்கொள்ளலாம், ஏசப்பா பிள்ளையா வாழலாம். God bless you. Amen.